உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன். நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டு திரியிறோம். எங்கே ஓடுறோம், எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோன்னு எதுவுமே தெரியல. எதுக்காக இந்த வாழ்க்கையில் இவ்வளவு ஓட்டம்னு தெரியல. ஆனால் வேதம் சொல்லுது, நீ அலைந்து திரிவதில்லை. உங்கள் அலைச்சலுக்கு, உங்களுடைய கண்ணீருக்கு, உங்களுடைய துக்கத்திற்கு ஒரு பதில் உண்டு. அது மனுஷர்களிடத்தில் இல்லை, பணத்துக்கிட்ட இல்லை, கர்த்தர்கிட்ட இருக்குது. நீங்கள் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது தேவ நன்மையை ருசி பார்ப்பீங்க. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சங்கீதத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. மரியாள் தேவ பாதத்தில் உட்கார்ந்திருந்தாள். நீங்களும் நானும் தேவ பாதத்தில் உட்கார்ந்து தேவ நன்மையை அறிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும்.